Hi friends, welcome to Sankar Tech YouTube channel. Friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, யூடியூப்பில் வந்து இப்போ புதுசாக 4 அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்டேட் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இப்போ தான் புதுசாக அந்த Sankar Tech YouTube சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு யூடியூப்பில் வந்து ஆட்டோ டப்பிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆட்டோ டப்பிங்கிறது அதுக்கு முன்னாடி குறிப்பிட்ட சில யூடியூப் கிரியேட்டர்ஸ்க்கு மட்டும் இந்த ஆப்ஷன் கொடுத்துட்ருந்தாங்க. இப்போ வந்து இந்த அப்டேட் வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணி யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க அத்தனை பேர்த்துக்குமே இந்த ஆட்டோ டப்பிங்கிற ஆப்ஷன் வந்து எனபிள் பண்ண போகிறாங்க. ஸோ அது எப்படி நம்ம சேனலுக்கு கிடச்சிருக்குங்கிறத பற்றி இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் மொபைல்லையோ அல்லது பிசிலேயோ வந்து யூடியூப் வந்து ஸ்டூடியோ youtube.studioங்கிறத வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அதில் வந்து கீழே செட்டிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. செட்டிங் ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதில் வந்து மூணாவதாக அப்லோடிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை சூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து அட்வான்ஸ் செட்டிங்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்னு சொல்லி சேப்ஸுங்கிறது வந்து எதுவும் எனபிள் ஆகலை. ஸோ எனக்கு வந்து இப்பொழுதைக்கு ஆட்டோ டப்பிங் வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கல இங்கே வந்து. ஸோ ஃப்யூச்சரில் வந்து இனிமேல் இப்போ எல்லாத்துக்குமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஆட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. ஸோ சப்ஸ்கிரைபரை வச்சு இங்கே வந்து ஆட்டோ டப்பிங் வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுப்பாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து கூடிய விரைவில் ஆட்டோ டப்பிங் வந்து எல்லா யூடியூபுக்குமே கிடைக்க போகுது, யூடியூப் க்ரியேட்டர்ஸுக்கும் கிடைக்க போகுது. இந்த ஆட்டோ டப்பிங் மூலிமா என்ன யூஸ்னால், நம்ம வந்து இப்போ தமிழ் லாங்குவேஜில் மட்டும் நம்ம வந்து கண்டென்ட் போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜ் கண்டென்ட்டை வந்து மற்றவங்க வந்து யாராச்சும் பார்க்கணுன்னா இந்த ஆட்டோ டப்பிங்கில் வந்து அவங்க வேணுங்கிற லாங்குவேஜ் சூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அதில் வந்து டப்பிங் அதுவே ஆட்டோமேட்டிக்காக அந்த லாங்குவேஜில் வந்து அவங்களுக்கு போகும். இது மூலிமா நம்மளுக்கு வந்து வியூஸ் வந்து அதிகமாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது அப்டேட் வந்து யூடியூப் ஸ்டூடியோவில் அனலைஸுங்கிறதுல வந்து இப்போ ட்ரெண்டில் என்ன வீடியோ போடணுங்கிற மாதிரி அதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து என்னுடைய சேனலுக்கு வந்து கிடைக்கல. மூணாவது வந்து ஷார்ட்ஸ் அப்டேட்டு. நாம் வந்து நம்ம சேனலில் வந்து ஷார்ட்ஸ் வந்து எதுவும் அப்லோட் பண்ணல, அதனால் நம்மளுக்கு இந்த ஆப்ஷன் வந்து ஆக்டிவேட் ஆகலை. இப்போ வந்து நம்ம ஷார்ட்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணோம். ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தோமா சைடில் வந்து மேலே வந்து பிளாக் அண்ட் கலரில் வந்து வீடியோ வந்து இது வீடியோ ஓடுற இடத்த தவிர மற்ற இடம் வந்து பிளாக் கலரில் காமிக்கும். அந்த இடத்துல வந்து ஏஐ மூலிமா அந்த இடத்துல வந்து நீங்கள் கிராஃபிக்ஸில் வந்து ஏதோ வீடியோ மாதிரி க்ரியேட் பண்ணிக்கிற மாதிரி புதுசாக ஆப்ஷன் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து நம்ம சேனலில் இது வரைக்கும் ஷார்ட்ஸ் வந்து அப்லோடு பண்ணாதனால நம்ம அதை வந்து செக் பண்ணல. நெக்ஸ்ட் வந்து ரீயூஸ் கண்டென்ட் ஃப்ரெண்ட். ரீயூஸ் கண்டென்ட்னா நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து இந்த வீடியோ போட்டிருக்கோம். நம்ம ஒரு பெரிய வீடியோ அப்லோடு பண்ணி அதில் வந்து சின்னதாக ஒரு 10 மினிட்ஸ் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோன்னா அதில் வந்து 5 மினிட்ஸ் வந்து இப்பொழுதைக்கு தேவைப்படுறவங்களுக்காக அது புதுசாக ஒரு வீடியோ அப்லோடு பண்ணுற மாதிரி இருக்கிற பட்சத்தில் அதை வந்து நம்ம கட் பண்ணி முன்னாடி வந்து நம்ம தம்ப்லைனோ ப்ளஸ் வந்து டைட்டில் ஆட் பண்ணி தம்ப்லைனும் டைட்டிலும் ஆட் பண்ணி ப்ளஸ் வந்து இன்ட்ரோவும் அவுட்டோரும் அவுட்டு வீடியோ எண்டில் வந்து சின்ன கிளிப் கொடுக்கணுனாலும் 30 செகண்டில் ஆட் பண்ணி அந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து நம்ம ஏற்கனவே நம்ம Sankar Tech YouTube சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அது வந்து ஐ பட்டனில் கொடுக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த அப்டேட் வந்து இப்பொழுதைக்கு யூடியூப் தரப்புலேருந்து இது வந்து எல்லா யூடியூப் க்ரியேட்டர்ஸ்க்கும் கிடைக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து அதுக்கு முன்னாடி சில குறிப்பிட்ட க்ரியேட்டர்ஸ்க்கு மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ யூடியூப் என்ன பண்ணியிருக்காங்கன்னா எல்லா யூடியூப் சேனல் நடத்துகிறவங்க அனைத்து பேர்த்துக்குமே இந்த 4 அப்டேட்டும் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி புது புது யூடியூப் ட்ரிக் அண்ட் ட்ரிப்ஸும் அப்டேட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட Sankar Tech YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சுங்க யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Okay, thanks friends.